Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனமும் 20ஆம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையினாலே நிறைவாக்குவார். நம்முடைய பிதாவாகிய தேவனானவரும் என்றென்றைக்கும் மகிமைக்கும் உண்டாவதாக. ஆமென். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம், அவர் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகள் எல்லாம் எப்படின்னா கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையினால் நிறைவாக்குவாராம். அவர் எவ்வளவு அழகா பாருங்க சொல்லுகிறார், கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையால் நம்மளை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையில இயேசுப்பா நம்மளுக்கு இந்த வார்த்தையிலிருந்து என்ன சொல்றார்? அவர் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் நிறையாக்குறாராம். எனக்கு இது இல்லை, அது இல்லை, இதுக்கான இது இல்லைங்க. கர்த்தர் ஐஸ்வர்ய சம்பவமானவருங்க. அவர் பரலோகத்திலிருந்து உங்களுக்காக நினைத்தார்னா அநேக காரியத்தை ஐஸ்வர்யத்தினால் நிரப்ப வல்லவராக இருப்பாருங்க. நீங்க எதை காரியத்துல குறையா இருக்கிறீங்கன்னு யோசித்து கொண்டு இருக்கிறீங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில குறைவில்லைன்னு என்று கேளுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில உங்களை தேவ மகிமையினால நிரப்புவாருங்க, அபிஷேகத்தினால் நிரப்புவாருங்க. அவரோட வரங்கள் எனக்கு செயல்படணும் கேளுங்க. கேட்பவை எவைகளோ அவை பெற்றுக்கொள்ற விசுவாசத்தோட கேளுங்க. கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்களுக்காகவே செய்யறதுக்காக அவர் இருக்கிறாருங்க. கர்த்தர் இடத்துல கேட்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாங்க. நீங்க கேளுங்க, எனக்கு இப்படி வேணும், இந்த மாதிரி காரியங்கள் வேணும் என்று நீங்க அப்பாவிடம் கேளுங்க. உங்க சொந்த அப்பா கிட்ட கேட்கிற மாதிரி ஏசப்பா கிட்ட கேளுங்க. அவர் உங்களோட குறைவுகள் எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் மகிமைக்குள்ள நிறைவாக்கி தருகிற தேவன் உங்க கூட இருக்கிறாருங்க. இதெல்லாம் விட்டுட்டு எனக்கு அவங்க இதை வாங்கி கொடுக்க மாட்டாங்களா, இவங்க இதை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கீங்க. செய்வாங்க கண்டிப்பா. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா சொல்லி காட்டுவாங்க. அதே பரலோகத்து தகப்பன் செய்தார் என்று சொன்னால் அவர் அப்படியே நம்மளை அப்படி மகிமைக்குள்ள அந்த காரியம் ஒரு அற்புதமாய் அவர் நடத்தி தருவாருங்க. நம்ம பிதாவனோட தேவனாகிய என்றென்றைக்கு அவரோட மகிமை தாங்க நம்மளுக்கு. அவரோட மகிமை நம்மளுக்காக அவர் கூப்பிட்ட உடனே இறங்கி வந்து இந்த காலை வேளையில கொடுக்குறாருங்க. இந்த காலை வேளையில தயவா ஆவியானோர்ட்ட கேளுங்க. ஏசப்பா எனக்கு இது வேணும் டாடி, ஏசப்பா இது வேணும்னு நீங்க கேளுங்க. அவர் கண்டிப்பா கிறிஸ்து இயேசுக்குள்ள ஒரு சித்தமான காரியத்தை மகிமையினால உங்களுக்கு நிறைவாக்கி தருகிறேன் என்று சொன்னீங்க. எந்த வாழ்க்கையில எதுல குறையா இருக்கிறீங்கங்க? கர்த்தர் எல்லா குறைவுகளையும் கிறிஸ்துவுக்குள்ள நிறைவாக்கி தருகிறாருங்க. நீங்க கேளுங்க. பிள்ளைகளோட ஒவ்வொரு பிள்ளைகள் படிப்புல ஞானம் இல்லாம இருக்குதா கேளுங்க. கர்த்தர் சமூகத்துல கேளுங்க. நீங்க கேளுங்க. அவர் சமூகத்துல நீங்க கேட்கிற காரியங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் பரத்திலிருந்து உங்களுக்காக வானம் திறக்கப்பட்டு அங்கிருந்து பதிலை கட்டவிழ்த்து விடுவாருங்க. இந்த காலவேளையில கேளுங்க. உங்க பிள்ளைகள் படிப்புக்காக கேளுங்க, பிள்ளைகளோட வேலைக்காக கேளுங்க, பிள்ளைகளுக்கு திருமண காரியத்துக்காக கேளுங்க, பிள்ளைகள் வேலையே இல்லையேன்னு தடுமாறி கொண்டு இருக்க பிள்ளைகளுக்காக கேளுங்க. அன்பு சகோதர சகோதரிகள் பிள்ளைகள் குழந்தை பாக்கியத்துக்காக கேளுங்க. நீங்க கேளுங்க, கண்டிப்பா ஏசப்பா செய்வாருங்க. அவர் கிறிஸ்து இயேசுக்குள்ள எல்லாவற்றையும் நிறைவாக்கி தருகிறேன்னு சொல்லியிருக்காருல்ல.
குறைவுகளெல்லாம் மறைந்து போயிடும் இருக்காருங்க. இந்த கால வேளையில அவரை நோக்கி நீங்க கேளுங்க. கர்த்தர் மகிமையாய் உங்களை நிரப்பி அவர் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை சம்பவத்தை எல்லாவற்றையும் கொடுக்க வல்லவராய் இருக்காருங்க. இந்த கால வேளையில தேவன் உங்களுக்காக இறங்கி வந்து உதவி செய்யறதுக்காக கர்த்தருக்கே கோடான கோடி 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 சொத்திரங்களை ஏறெடுங்க. ஏசப்பா, இந்த நாள்ல நீங்க இந்த வார்த்தையை கொடுத்ததுக்காக உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துக்கிறோம் டாடி. நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.